வணக்கம். பீகாரில் வென்றது அயோக்கியன் கூட்டணி, பாஜக யுக்தி தமிழகத்தில் எடுபடாது, துரை வைகோ ஆவேசம். விஜய் அரசியலுக்கு வர நிபந்தனை: ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொள்ள வேண்டும், பாஜகவுக்கு ஆதரவு அளிக்க கூடாது, துரை வைகோ வலியுறுத்தல். ரூபாய் பனிரெண்டு புள்ளி நூறு கோடி செலவழித்து வெற்றி, வளர்ச்சி திட்டங்கள் இல்லை, பீகார் தேர்தலை சாடிய துரை வைகோ. மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவின் மாநிலங்களவை உறுப்பினர் நிதியிலிருந்து காஞ்சிபுரம் ஊராட்சி ஒன்றியத்துக்குட்பட்ட அங்கம்பாக்கம் ஊராட்சியில் கட்டப்பட்ட பல்நோக்கு கட்டிடம் இன்று திறப்பு விழா கண்டது. மதிமுக மாவட்ட செயலாளர் கருணாகரன் அவர்கள் தலைமையில் காஞ்சிபுரம் கிழக்கு ஒன்றிய செயலாளரும் அங்கம்பாக்கம் ஊராட்சி மன்ற தலைவருமான ஏழுமலை அவர்களின் ஏற்பாட்டில் விமர்சையாக நடைபெற்ற இந்த விழாவில் திருச்சி நாடாளுமன்ற உறுப்பினரும் மதிமுக தலைமை நிலைய செயலாளருமான துரை வைகோ கலந்து கொண்டார். விழாவிற்கு பிறகு செய்தியாளர்களை சந்தித்த துரை வைகோ அரசியல் விவகாரங்கள் குறித்து பேசினார். அண்மையில் நடைபெற்ற பீகார் சட்டசபை தேர்தலில் பாஜக வெற்றி பெற்றதை பற்றி கருத்து தெரிவிக்கையில், பீகார் தேர்தலில் பாஜக வெற்றியடைந்ததை போல் பேரறிஞர் அண்ணா மற்றும் பெரியார் மண்ணான தமிழ்நாட்டில் அது எடுபடாது என்று திட்டவட்டமாக தெரிவித்தார். பீகார் தேர்தல் குறித்து பேசுகையில், வட மாநிலங்களில் கடந்த தேர்தலை போல இல்லாமல் பீகார் மாநிலத்தில் ஒரு கோடி இருபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு தேர்தலுக்கு முன்பு ரூபாய் பத்தாயிரம் வழங்கியுள்ளதாகவும், தேர்தலுக்காக ரூபாய் பனிரெண்டு புள்ளி நூறு கோடி செலவு செய்துள்ளதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். பீகாரில் தொழிற்சாலைகளோ கல்வி வசதியோ இல்லாத நிலையில் இந்த பெரும் தொகையை வளர்ச்சி திட்டங்களுக்கு பயன்படுத்தாமல் பாஜக அரசு தேர்தலுக்காக செலவழித்துள்ளதாக கூறிய அவர், இதே போன்றுதான் மகாராஷ்டிரா தேர்தலும் நடந்துள்ளது என்று சுட்டிக்காட்டினார். மேலும் பீகாரில் வென்றது தேசிய ஜனநாயக கூட்டணி அல்ல என்றும், அது மகா அயோக்கியன் கூட்டணி என்றும், இதன் மூலம் பெரும் ஜனநாயகம் தோல்வி அடைந்துள்ளதாகவும் அவர் கடுமையாக சாடினார். இதுபோன்ற பாஜகவின் யுத்தி தென் மாநிலங்களில் எடுபடாது என்று துரை வைகோ வலியுறுத்தினார். அரசியல் பிரவேசம் குறித்து பேசும் நடிகர் விஜய் பற்றி பேசிய அவர், நடிகர் விஜய் சினிமாவில் மிகப்பெரிய நட்சத்திரம். அவர் பின்னால் லட்சக்கணக்கான ரசிகர்கள் உள்ளார்கள். ஆனால் சினிமா வேறு, அரசியல் வேறு என்று வேறுபடுத்தி காட்டினார். விஜய் நடத்தும் ஆர்ப்பாட்டங்களில் நேரடியாக அவர் கலந்து கொண்டால்தான் அவர் மீது மக்களுக்கு நம்பிக்கை வரும் என்றும் அவர் தெரிவித்தார். மேலும் விஜயின் கட்சிக்கு கொள்கை ரீதியாக எதிரியான பாஜக தமிழகத்தில் வளர்வதற்கான நேரடியாகவோ அல்லது மறைமுகமாகவோ பாஜகவுக்கு ஆதரவு அளிக்க கூடாது என்று துரை வைகோ வேண்டுகோள் விடுத்தார். காஞ்சிபுரம் அடுத்த அங்கம்பாக்கம் ஊராட்சியில் பன்னோக்கு கட்டிடம் திறப்பு விழாவில் கலந்து கொண்ட பின்பே மதிமுக தலைமை நிலைய செயலாளர் துரை வைகோ இந்த செய்தியாளர் பேட்டியை அளித்தார். தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக காஞ்சிபுரம் மாவட்ட செய்தியாளர் K. Mithesh kumar மற்றும் ஐயம்மாள்.
அதான் சொல்லியிருக்கேன், அவர் இன்னைக்கு மாநில தலைவரா இருக்கிறாரு. அவரோட நிர்வாகிகளை தொண்டர்களை குஷிப்படுத்துறதுக்கோ உற்சாகம் ஊட்டுறதுக்காண்டி அவர் சொல்லலாம். ஒரு காலம் இன்னைக்கு தந்தை பெரியார் உலவிய மண்ணில், பேரறிஞர் அண்ணா உலவிய மண்ணில் இது ஒருபோதும் நடக்காது. அங்க பீகார்ல நடந்த மாதிரி இங்க தமிழ்நாட்டிலே பண்ணிடலாம், இங்க கேரளால பண்ணிடலாங்கிறது அது கண்டிப்பா நடக்கவே நடக்காது. இன்னொன்னு என்னன்னா, பீகார்ல நீங்க சொல்லலாம், பீகார்ல இவ்வளவு அமோக வெற்றி பெற்றிருக்கிறாங்களே, அங்க எப்படி முடிஞ்சதுன்னு சொல்லலாம். நீங்க நீங்க நல்லா ஞாபகம் வச்சுக்கணும், இந்த தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு, பீகார் தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு அங்க அங்க கிட்டத்தட்ட ஒரு கோடி இருபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு ஒரு கோடி இருபத்தி ஐந்து லட்சம் பெண்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் வந்து நிதி கொடுத்திருக்கிறாங்க. இது கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி நூறு கோடி இதுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க. இது போன்ற ஒரு இதை வந்து வட மாநிலங்கள் பார்த்ததே கிடையாது. பீகார்ல தொழிற்சாலைகள் கிடையாது, கல்வி கிடையாது. அங்க படிச்சவங்களும் சரி, கஷ்டப்பட்டு படிச்சவங்களும் சரி, கல்வி அறிவு இல்லாதவங்களும் சரி, தமிழ்நாடு போன்ற இந்த மாதிரி மாநிலங்களுக்கு வந்துதான் அவங்க பொழப்புக்காண்டி வர்றாங்க, வேலை வாய்ப்புக்காண்டி வர்றாங்க. ஏன் காரணம் என்ன காரணம்னா, அங்க கல்வி கிடையாது, தொழிற்சாலைகள் கிடையாது, பொழப்புக்காண்டி இங்க வர்றாங்க, உழைக்கிறாங்க, நம்மளும் அவங்களுக்கு ஆதரவு கொடுக்கிறோம். அப்படிப்பட்ட மாநிலங்கள் என்ன தேவைங்க? தொழிற்சாலை உருவானதுக்கு இந்த பன்னிரெண்டாயிரத்தி நூறு கோடி அவங்க செலவு பண்ணியிருக்கலாம். அதை விட்டுட்டு அங்க இருக்கிற பெண்களுக்கு வந்து ஒரு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்து கிட்டத்தட்ட பன்னிரெண்டாயிரத்தி நூறு தேர்தலுக்காண்டி கொடுத்தது தப்புன்னு சொல்லல நானு. தேர்தலுக்கு முன்னாடி ஒரு மாசத்துக்கு முன்னாடி இதை அறிவிச்சு அவங்க கொடுத்திருக்கிறாங்க. மகாராஷ்டிரால இதே மாதிரிதான் செஞ்சாங்க, இங்கேயும் அதே மாதிரிதான் செஞ்சிருக்கிறாங்க. அந்த கிட்டத்தட்ட இருபதாயிரம் கோடி இந்த தேர்தலுக்கு செலவு பண்ணியிருக்கிறாங்க. அரசு அரசு நிதி தான், அரசு ரீதியா கொடுத்திருக்கிறாங்க. அது இல்லாம உங்களுக்கு வந்து மத ரீதியா ஜாதி ரீதியான சில அவங்களுடைய தேர்தல் பிரச்சாரமும் சரி, பல்வேறு யுக்திகளை இது போன்ற யுக்திகளை கையாண்டு வெற்றி பெற்றிருக்கிறாங்க. வெற்றி பெற்றிருக்கிறாங்கன்னா அங்க ரெண்டு அடி, ஒன்று காங்கிரஸ் தலைமையிலான மகா கத்பந்தன் என்ற மகா கூட்டணி, இன்னொன்று என்னன்னா அங்க பாஜக ஜனதாதளம், ஐக்கிய ஜனதாதளம், தேர்தல் ஆணையம் அதையும் சேர்த்து அவங்கள வந்து என்ன கூட்டணி, அவங்க அவங்க என்டிஏன்னு சொல்றாங்க, நான் என்டிஏன்னு சொல்லல, அதை மகா அயோக்கியர்களின் கூட்டணின்னு சொல்லுவாரு. இறுதியில் வென்றது மகா அயோக்கியர்களின் கூட்டணி. இதை விட ஜனநாயக தோத்திற்கு சொல்லுவாங்க. ஜனநாயக தோத்திற்கு இது போன்ற இது வந்து கண்டிப்பா இது பிற மாநிலங்களை, குறிப்பா தென் மாநிலங்களை இதை கொண்டு போய் இதை சேர்க்கலாம், இது மாதிரி வெற்றி பெறலாம் நினைச்சாங்கன்னா கண்டிப்பா அது அது நிறைவேறாதுன்னு சொல்லுவேன். அதாவது என்னன்னா, நான் பலமுறை சொல்லியிருக்கிறேன், நான் சகோதரர் விஜய் பொறுத்த வரைக்கும் மிகப்பெரிய ஒரு திரை நட்சத்திரம். அவர் பின்னாடி லட்சக்கணக்கான ரசிகர்கள் இருக்கிறாங்க.
அவர் ஒரு அவர் அவர் மேல ஒரு நம்பிக்கை ஏற்பட்டிருக்கு. அதான் இளைஞர்கள் வந்து. அதே வேளையில அரசியல் வேறு, சினிமா வேறு. அரசியல்ங்கிறது ரொம்ப கடினமான ஒரு ஒரு பயணம். ஒரு இதுல வந்து அவர் வெற்றி பெறணும்னா நேரடியாக மக்களை அவர் சந்திக்கணும். அதே வேளையில் இது போன்ற மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுகின்ற வகையில் இது போன்ற ஆர்ப்பாட்டங்கள், போராட்டங்கள் அவரே நேரடியாக கலந்துக்கணும். கலந்துக்கிட்டாதான் அவங்க இயக்க தோழருக்கு ஒரு நம்பிக்கை ஏற்படும். அதே வேளை அவர் ரெண்டு சொல்லியிருக்கிறார், கொள்கை விரோதிங்கிறது மதவாத பாஜக சொல்லியிருக்கிறார். அந்த மதவாத பாஜக தமிழ்நாட்டுல இங்க வளர்றதுக்கோ வேறுன்றதுக்கோ நேரடியாவோ மறைமுகமா அவரை வந்து ஒரு ஆதரவு தெரிவிச்சிடக்கூடாது, ஆதரவு கொடுக்க கூடாதுதான் என்னுடைய ஒரு இது. அவர் ஒரு இயக்கம் நடத்திட்டு இருக்கார். படிப்படியில அவரு காலப்போக்கில் சிலது அவருக்கு தெரிய தெரிய வரும். அவருக்கு அவங்க இயக்கம் நடத்துற நிகழ்ச்சிகளை கண்டிப்பா அவரு கலந்துருக்கணுங்கிறது என்னுடையது. அவங்க இயக்கத்துல இருக்கிற பிற தலைவர் நிர்வாகிகள் அவருக்கு சொல்லுவாங்க. இது நான் சொல்ல, நான் இன்னொரு இயக்கத்தை சாதனை சொல்லக்கூடாது. நான்.